நம்ம இன்னைக்கு Tirunelveli மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சொரிமுத்து ஐயனார் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி அதிலே பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் ஃபால்ஸும் இருக்குது. சரி, அங்கேயும் போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரி போட்டுட்டு தான் போகணும். இங்கேருந்து நீங்கள் கிளம்பும்போது கண்டிப்பாக அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு போகணுன்னா டிக்கெட் எடுக்கணும். ஸோ நீங்கள் போகும்போது உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து உங்கள் கார்ல எல்லாம் போகும்போது பாட்டெல்லாம் போடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வாகனங்களை எங்கேயுமே நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வன விலங்குகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ போகிற வழி பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். மயில் பார்க்கலாம், குரங்குகள், இந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே அப்படி ரசிச்சுக்கிட்டே போகலாம். இந்த நீங்கள் வே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கே தான் அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு நீங்கள் அந்த டிக்கெட்டை கொடுத்துட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும். ஸோ இங்கே வந்து அவங்க டிக்கெட்டை வாங்குவாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை மூணு மணிக்கு மேலே உள்ளே விட மாட்டாங்க. மேக்சிமம் அஞ்சு மணி, அதுக்கு மேலே உள்ளே விட மாட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குரங்குகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய சேட்டைகள் பண்ணிட்டு இருக்கும். நம்ம வாகனத்தில் போனால் அதுல எல்லாம் ஏறி நம்மளை வந்து ரொம்ப அது கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். என்ஜாய் பண்ணி பார்க்குறவங்களுக்கு ஜாலியாக தான் இருக்கும். சரி, நம்ம உள்ளே போகணும்னு சொல்லிட்டு அந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்காக போனோம். ஸோ அதில் வந்து கல்யாண தீர்த்தம் என்கிற ஒரு ஸ்பெஷல் தீர்த்தமும் இருக்குது. ஸோ அது நிறைய பேருக்கு பயன் உள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போகும்போதே இயற்கையாக நிறைய விஷயங்களை நம்ம ரசிச்சுக்கிட்டே உள்ளே போகலாம். அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பாறைகள்லையும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி தண்ணி சொட்டுதுங்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ அப்புறம் நம்ம அண்ணன்மாரெல்லாம் எந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாங்கிறத பாருங்க. ஸோ அருவியும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பெண்களுக்கு தனியாகவும் ஆண்களுக்கு தனியாகவும் தான் வச்சிருக்கிறாங்க, செப்பரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ நல்லா நம்ம குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அங்கே மேலே பார்த்தீங்கன்னா கோயிலும் இருக்குது. அதுவும் கும்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம் அங்கேருந்து. ஸோ இங்கேருந்து கிளம்பி நம்ம இப்போ போக போகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சொரிமுத்து ஐயனார் திருக்கோயிலுக்கு தான் போகிறோம். இந்த கோயில் வந்து ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு எப்படி ஆறு படை வீடு இருக்குதோ அதே மாதிரி நமக்கு வந்து ஐயப்பனுக்கும் ஆறு படை வீடு இருக்கு. ஸோ அதில் ஒரு வீடு தான் இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இங்கே ப உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு எக்கச்சக்கமான சாமிகள் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாமிரபரணி ஆறு, ஸோ அது வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அதன் கரையில் தான் நம்ம வந்து இந்த கோயிலே இருக்குது. ஸோ இங்கே எல்லாரும் எந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறாங்கிறத பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ண, அதாவது நம்ம வந்து ஒரு பக்தியாகவும் வரலாம், என்ஜாய் குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாமி கும்பிட்டது மாதிரியும் இருக்கும். ஸோ தண்ணியெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். தாமிரபரணி ஆறுன்னா சொல்ல வேணும். ஒரு சில இடங்கள்ல வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி போர்டு வச்சிருக்கிறாங்க. அங்கேயே சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சாப்பாடு வேணுங்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம். ஸோ நாங்கள் போகும்போதும் ரெடி ஆகிட்டு இருந்து, அது மட்டும் இல்லாமல் கழிப்பிடங்களும் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. மலைக்கு மேலே தான் இது இருக்குது. ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நிறைய வரலாறு இந்த கோயிலுக்கு இருக்கு. ஸோ நீங்கள் அதை வந்து கூகுளில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நம்ம வந்து சொல்லிட்டே போனோம்னா வீடியோ வந்து பெருசாயிட்டே இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக நம்ம கொடுக்குறோம். இதான் நம்ம வந்து சொரிமுத்து ஐயனார் சாமி. ஸோ இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பேச்சி அம்மன், இந்த மாதிரி நிறைய சாமிகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் இங்கே வந்து ஆன்மீக சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, இந்த மணி வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது பார்த்தீங்கன்னா மணி விழுங்கி மரம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது நினச்சிட்டு கெட்டினீங்கன்னா கொஞ்ச நாளாக அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள விழுங்க ஆரம்பிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது இதில் ஸ்பெஷல். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிடணுன்னா சாப்பிட்டுட்டு உள்ள பாயசம்னா ஏகப்பட்ட பாயசம். அது வந்து எல்லாருமே வந்து பாயசம் வந்து வைக்கிறதுனால எல்லாருக்குமே கிடைக்கும். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயில் நீங்கள் பார்க்குறீங்க இப்போது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பலாம். ஒன் டே வந்து கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான இடம் இருக்குது. ஸோ நீங்கள் திரும்ப வரும்போதும் கவனமாக வரணும். கீழே வந்து கண்டிப்பாக அங்கே ரிப்போர்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து வெளியில் போகிறது மாதிரி இருக்கும். என்ன அழகாக இருக்குது பாருங்கள் அந்த வியூவெல்லாம். இது எல்லாமே வந்து அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் தான். இதுக்கு மேலே போனீங்கன்னா டேமும் இருக்குது. ஸோ நம்ம இப்போ அங்கே போகலை, ஏன்னா நமக்கு அந்த டைம் பத்தலை. இந்த கோவிலுக்கு உங்களுக்கு பஸ்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மூணு நாள் பஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஓன் வெஹிக்கிளில் போனால் பெட்டர். ஸோ இது பார்த்தீங்கன்னா Tirunelveli யிலிருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்லையும் Papanasam த்துல இருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டருக்குள்ளாடியும் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு போறதுக்கு எந்த டிக்கெட்டுமே கிடையாது. அகஸ்தியர் ஃபால்ஸுக்கும் அது மட்டும் இல்லாம டேமுக்கும் போறதுக்கு தான் டிக்கெட் சார்ஜ் பண்றாங்க. கோவிலுக்கு போறது முற்றிலும் ஃப்ரீ தான். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகத்தை நான் கண்டிப்பா தீர்த்து வைக்கிறேன். இந்த கோவிலுடைய வரலாறை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், படிச்சு பாருங்க.